ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் பால் சோறு. நாங்கள் தேங்காய் சோறுன்னு சொல்லுவோம். தேங்காய் பாலில் சோறு ரைஸ் பொங்க போகிறோம். அதுக்கு 3 பல்லாரி நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு 5 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன தக்காளிங்கன்னா 5 தக்காளி, பெரிய தக்காளினா 4 அல்லது 3 போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகா. அப்புறம் பாத்திரத்தை நல்லா காய வச்சுக்கணும். காய வச்சுக்கிட்டு கீ போடணும். கீ ரைஸ் தான் இது. கீ தேங்காய் பால் ரைஸ். கீ போட்டுக்கிட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். கீ RKG key, இது தேங்காய் எண்ணெய், இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கணும். பாத்திரம் நல்லா காஞ்சோடனே 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேங்காய் எண்ணெய் அது ஒரு 2 ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன். ஓகேவா? தேங்காய் எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சிட்டு இந்த ஸ்டேஜில் ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா ஃப்ரை ஆனோடனே தக்காளி எல்லாம் சேர்த்துக்கணும். நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. தேங்காய் சோறுக்கு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். வெங்காயம் ஃப்ரை ஆனால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உளம் அடுக்கு பாருங்களேன், இது கூட சதி பண்ணுது. நான் ஒரு கையால் வீடியோ எடுத்துக்கிட்டே உங்களுக்கு வந்து நான் பண்ணுறதை காமிச்சிக்கிட்டு இருக்கேன். வீடியோலாம் எடுக்க எனக்கு யாரும் இல்லை, கரண்ட் வேறு போயிட்டா. நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த இஞ்சி வெள்ளைப்பூடை கிளறிக்கங்க. இஞ்சி வெள்ளைப்பூடு வந்து அடி பிடிக்கும், அதனால் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போனோன்னே நம்ம தக்காளியும் 2 பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா வெந்தோடனே நல்லா மசிஞ்சு வேகணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். எந்த அளவுக்கு மசிஞ்சு வேகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும்.
தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் ரைஸுக்கு, தேங்காய் பால் ரைஸுக்கு. இங்கே வந்து வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இந்த தேங்காய் பாலை ஊற்ற வேண்டியதுதான். இப்போது நான் 1.5 உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். 1க்கு 2 டபுளாக எடுத்துக்கோங்க. ஒரு உலக்கு அரிசிக்கு 2 உலக்கு தண்ணி, தேங்காய் பால் தண்ணி. சரியா? நான் 3 பால் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் காணலைன்னா அதுக்கு தக்கன நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிடலாம். ஓகேவா? நான் இப்போ தேங்காய் பாலை ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், ஏன்னா எனக்கு வீடியோ எடுக்க முடியாது. கைஸ் பாருங்கள், தேங்காய் பால் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கணும். நான் வந்து உலக்கு அரிசி எடுத்தேன், 1.5 உலக்கு அரிசி எடுத்தேன். சாரி, 1.5 உலக்கு அரிசி எடுத்தேன். அதுக்கு 4 உலக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா எங்கள் அரிசி வந்து நல்லா தண்ணி இழுக்கும், காஞ்ச அரிசி. உங்களுக்கு உங்கள் அரிசிக்கு தக்கன நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா கைஸ்? ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன் உப்பு. அதுக்கப்புறம் கொதிச்சிக்கிட்டு வாயில் தொட்டு வச்சு பாருங்கள். அது உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா போதும். கொஞ்சம் கரிக்க மாதிரி இருக்கணும், அப்போ தான் ரைஸ் போட்டால் அந்த அளவு கரெக்டாக வரும். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுறணும். கொதித்து வந்தோடனே நம்ம வந்து அரிசி வந்து நல்லா கழுவி 3 தண்ணி வச்சு கழுவி ஊற வச்சுருக்கோம். அதை தண்ணியை நல்லா வாஷ் பண்ணி கழுவி கீழே ஊற்றிட்டு அங்கே தேங்காய் பால் கொதித்தோன்னே அரிசியை ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். தேங்காய் பால் ஊற்றினதுக்கப்புறம் உப்பு போட்டு நம்ம கலக்கி வச்சுருக்கோம்ல, அது கொதிக்கிறதுக்காண்டி மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். தேங்காய் பால் நல்லா கொதிச்சுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை கழுவி வாஷ் பண்ணி 3 தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த அரிசியை கொட்டிக்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுங்க, கையில் தெரிச்சிரும். அரிசியை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் நல்லா கரிக்க மாதிரி இருந்தால் தான் ரைஸ் வெந்து வரையில் உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். கைஸ், நான் அதுக்கப்புறம் கொதித்து வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுட்டு நல்லா கொதிச்சோன்னே மூடி போட்டு சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு அப்படியே அந்த இதிலே வற்றி நீராகி இதாயிரும், ரைஸ் வெந்துடும். பாருங்கள், அரிசி போட்டு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் அந்த மல்லி புதினா போட மறந்துட்டேன், சாரி காய்ஸ். அதை ஆட் பண்ணிக்கோங்க, மல்லி புதினா.
நல்லா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸ் எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போமா? இப்படி ஆவி வருது பாருங்கள். எப்போதுமே தட்டை வந்து இப்படி தான் இழுக்கணும். அப்படி மேலே தூக்குனா கையில் ஆவி அடிச்சிரும். பாருங்கள், செமையாக வெந்திருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சிம்மில் தான் இவ்வளோ நேரம் இருந்துச்சு. அப்படியே இந்த நீராவிலே அப்படி வெந்துடும். அந்த நீர் எல்லாமே இழுத்துரும். நம்ம மூடியே வச்சிடணும். சாப்பிடுற வரைக்கும் மூடியே வச்சுருவோம். ஆவி வெளியே போகாத அளவில் ஒரு நல்ல பெரிய மூடியாக போட்டுக்கோங்க. கரெக்டாக உள்ளவங்க பாத்திரத்துக்கு ஏற்ற மூடி. ஓகேவா கைஸ்? இதான் ஃபைனல் டச் முடிஞ்சு போச்சு. இதுக்கு சிக்கன் கிரேவி தான் வச்சுருக்கோம். தேங்காய் பால் ரைஸ்க்கு சிக்கன் கிரேவி. நான் வந்து இதை சிக்கன் கிரேவி இன்னொரு நாள் அப்லோட் பண்ணுதேன் வீடியோ. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கவே டெம்ட் ஆகுதுல. சிக்கன் 65 இந்த மூணு தான் தேங்காய் பால் ரைஸ்க்கு. மட்டனும் வைக்கலாம், சிக்கனும் வைக்கலாம்.